அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நிப்ரமு. சுந்தரி வெளியே வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அபி. அபி என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டடி, கண்டிப்பாக நான் உன்னை சும்மா விட மாட்டேன், பள்ளிக்கு பள்ளி உன்னை வாங்காத விட மாட்டேன்டின்றாங்க. எனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்து என் குடும்பத்தை வந்து என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டுல, அதே மாதிரி தண்டனையை உனக்கு கொடுத்து உன்னையும் ஒன்றும் இல்லாத பண்ண போகிறேன் அப்படின்ட்டுல சுந்தரி வெறி கோவத்தில் வராங்க. ஆனால் வெளியே வந்த சுந்தரி எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என்னடா வாழ்க்கை இது நம்மளுக்கு அப்படின்ற அளவுக்கு வந்து தான் வாழ்க்கையை நினச்சி சுந்தரி அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப கொடுமையான ஒரு வாழ்க்கை இந்த வாழ்க்கை, வேறு யாருக்கும் இப்படி ஒரு கஷ்டம் வரக்கூடாது அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம்னு வெளியே வந்து ஏன்டா அந்த வீட்டில் இருந்த வரைக்கும் நம்ம சந்தோஷமா இருந்தோம், ஆனால் இங்கே வந்து இவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கோன்ட்டு சுந்தரி வெளியே வந்து சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத கஷ்டப்படுறாங்க. அவங்க ஒரு வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டில் படாத கஷ்டமெல்லாம் படிச்சிட்டு இருக்காங்க சுந்தரியா. அதெல்லாம் பார்க்கும்போது சுந்தரிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எப்படியாச்சும் நம்ம அந்த கையில் காலில் விழுந்து அந்த வீட்டுக்கு போய் கேட்டுருவோம் அப்படின்ட்டு அந்த வீட்டுக்கு போகலாம் மறுபடியும் சுந்தரி முடிவெடுக்கிறாங்க. வீட்டுக்கு போனால் வீட்டில் பாட்டி அவங்க வீட்டுக்காரெல்லாம் ஏற்றுப்பாங்களா அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.